வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் அக்னிஸ்தலமான திருவருணை என்னும் திருவண்ணாமலை திருப்புகழ். குமர குருபர குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவகிரி குமரி சுதபகி ரதிசுத சுரபதி குலமானும் குறவர் சிறுமியும் மருவிய திரள்புய முருக சரணென உருகுதல் சிறிதுமில் கொடிய வினையனை அவலனை அசடனை அதிமோக கமரில் விழவிடும் அழகுடை அரியவர் களவினொடு பொருள் அளவளவருளிய களவி அலரிடை துவளுறும் வெளிரனை இனிதாள கருணை அடியரடொரு நையில் ஒரு விசை சுருதி புடைதர வருமிரு பரிபுர கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. தமரமிகு திரை எரிவளை கடல் குடல் மருகி அலைபட விட நதி உமிழ்வன சமூக முககண பண பணி பதினெடு வடமாக சகல உலகமும் நிலைபெற நிறுவிய கனக கிரிதிரி தரவெகு கரமலர் தளர இனியதொர் அமுதினை ஒரு தனி கடையா நின்று அமரர் பசிகெட உதவிய கிருபை முகில் அகில புவனமும் அளவிடு கூறியவன் அளவு நெடியவன் அளவிட அரியவன் மருகோனே. அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிதர ஒளி திகழ் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே. அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே பெருமாளே.